ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா நடிகர் simbu பற்றின ஒரு சூப்பரான ஹாட் டாபிக் பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இது நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆல் அப்படிங்கிறதையும் கிளிக் பண்ணி வைங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோஸோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு கிடைக்கும். வீடியோக்குள்ளே போகலாமா? முன்னணி நடிகர்களில் முக்கியமான நடிகராக வலம் வரக்கூடியவர் தான் நடிகர் simbu. இவரோட படங்கள்னாலே அதுக்கு தனி மவுஸ் இருக்குது. ஆரம்பத்தில் சில படங்கள் அவருக்கு கை கொடுக்கலைனாலும் சளைக்காமல் போராடி இன்றைக்கி முன்னுக்கு வந்துட்டுருக்காரு. மாநாடு, வெந்து தணிந்தது காடு உட்பட அவரோட நடிப்பில் வெளியான படங்கள் எல்லாமே ரசிகர்கள்கிட்ட மிகப்பெரிய வரவேற்பு அடைஞ்சது. இந்நிலையில் உலகநாயகன் கமலஹாசனோட ராஜ்கமல் ஃபிலிம்ஸ் நிறுவன தயாரிப்பில் தேசிங் பெரியசாமி இயக்கத்தில் நடிகர் simbu நடிக்க str forty eight படம் மிக பிரமாண்டமாக உருவாக இருப்பதாக அறிவிப்பு வெளியாயிருந்துச்சு. இதுவரையும் இல்லாத ஒரு வித்தியாசமான கெட்டப்பில் நடிகர் simbu கதாநாயகனாகவும் எல்லாரும் வியந்து பார்க்குற அளவுக்கு ஒரு திருநங்கையாகவும் நடிக்க இருக்கிறதா செய்திகளும் வெளியாயிருந்துச்சு. அதுக்கேற்றாப்புல படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரும் வேற லெவல் மாசாக இருந்துச்சு. இந்த படத்தோட படப்பிடிப்பு சீக்கிரம் ஆரம்பிக்கும்னு எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் இது ஒரு ஹிஸ்டாரிக்கல் படமாக மிக பிரம்மாண்டமாக உருவாக இருக்கிறதால முதற்கட்ட பணிகளும் விஎஃப்எக்ஸ் பணிகளும் முடிவடைய லேட் ஆகிட்டு இருக்கு. அதனால் படப்பிடிப்பும் தள்ளி போயிட்டு இருக்கு. அது தள்ளி போனாலும் மணிரத்னம் இயக்கத்தில் உருவாயிட்டு இருக்கிற தக்லைஃப் படத்தில் உலகநாயகன் கமல்ஹாசனோட சேர்ந்து நடிகர் simbuவும் முக்கிய கதாபாத்திரத்தில் நடிக்க இருக்கிற செய்தி வெளியாகி ரசிகர்களை உற்சாகமாக்கிச்சு. அதை தொடர்ந்து அந்த படத்தில் நடிகர் simbuவோட படப்பிடிப்பு குறித்த தகவல்களும் அப்பப்போ வெளியாகி பட்டையை கிளப்பிட்டு இருக்கு. இந்நிலையில் ரசிகர்களை உற்சாகப்படுத்துகிற மாதிரி ஒரு தகவல் இப்போ வெளியாயிருக்கு. அதாவது நடிகர் simbuவோட அடுத்த படம் பற்றின ஒரு தகவல் வெளியாயிருக்கு. சமீபத்தில் இயக்குனர் எம் ஆர் மாதவன் நடிகர் simbu கிட்ட கதை சொன்னதாகவும் அந்த கதை நடிகர் simbuக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு ஒரு தகவல் வெளியாயிருக்கு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா தக்லைஃப் படத்தோட ஷூட்டிங் போயிட்டுருக்கு. அதை தொடர்ந்து str forty eight படத்துக்கான படப்பிடிப்பும் ஆரம்பிக்கும். ஸோ அது முடிஞ்சதுக்கப்புறமா நடிகர் simbu எம்ஆர் மாதவன் படத்தில் இணைவார்னு கூறப்படுது. எம்ஆர் மாதவன் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி டைனோசருங்கிற படத்தை இயக்கியிருந்தார். அந்த படமும் நல்ல வரவேற்படைஞ்சதுன்னு தான் சொல்லணும். நடிகர் simbuவோட Thug Life S T R forty eight படமும் முடியறதுக்கு ஒரு வருஷம் வரைக்கும் ஆக வாய்ப்பு இருக்குது. அதனால் அதுக்கப்புறமா இவங்க ரெண்டு பேர் கூட்டணியில் இந்த படம் உருவாகும்னு எதிர்பார்க்கப்படுது. நடிகர் simbuவும் கேப் இல்லாமல் பிஸியாக நடிக்க இருக்கிறதால இனி எஸ்டிஆர் ரசிகர்களுக்கு வரிசையாக விருந்து காத்திருக்குன்னு தான் சொல்லணும்.